வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியில் இன்று நாம் பார்க்கக்கூடியது எனது மகன் மிஸ்டர் மகேஷ் தன் குடும்பத்தோட சமீபத்தில் paris சென்று வந்தார். ஸோ அந்த சுற்றுலா பயண காட்சிகள் மிக அருமையாக இருந்தது. அந்த காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மகேஷ். பார்த்து ரொம்ப நாளாச்சு. நாங்கள் எல்லோரும் paris கிளம்பிட்டு இருக்கோம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. வாங்க paris சுற்றி பார்க்கலாம். paris அப்படின்னு சொன்னதும் நம்ம எல்லார் மனசுலையும் வர்றது அங்கே உள்ள பிரம்மாண்டமான Eiffel Tower தான். Eiffel Tower மட்டும் இல்லாமல் அங்கே இன்னும் அழகான பிரமிப்பூட்டக்கூடிய வகையில் பல சுற்றுலா தலங்களை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் பார்த்து வியந்த அந்த இடங்களை தொகுத்து இந்த வீடியோவில் வழங்கியிருக்கோம். வாங்க எங்களோட ஜாலியாக paris சுற்றி பார்க்கலாம். எங்களோட பயணத்தை sweden நாட்டில் உள்ள ஸ்டாக்ஹோம் நகரத்துலேருந்து தொடங்கினோம். அங்கேருந்து paris ஃப்ளைட் மூலமாக ஒரு சுமார் ரெண்டு மணி நேரம் ஆகும். எங்களுடைய ஃப்ளைட் நைட் எட்டு மணிக்கு. வீட்டிலேருந்து ஏர்போர்ட் போகணுன்னா லோக்கல் ட்ரெயினில் சுமார் ஒரு மணி நேரம் பயணம் பண்ணணும். அதுவும் குழந்தைங்களை கூட கூட்டிகிட்டு போகணுன்னா சொல்லவே வேண்டாம். அதனால் கொஞ்சம் அட்வான்ஸாகவே கிளம்பிட்டோம். வாவ், சூப்பராக இருக்கா தன்சி?
சூப்பரா இருக்கு.
ஓ my goodness. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. பெரிய பொண்ணு ஹஷ்மிதா, சின்ன பொண்ணு தன்ஷிதா.
Bye bye.
ஏய், நீனும் வரணும் மத்த. ஆமா.
ஆ என்னம்மா?
பெக்குள்ள
போகலாம்டா, நம்ம இதில் தான்டா போக போகிறோம் இந்த ஃப்ளைட்டில்.
உடைகடகடேல்.
டிரான்சாவியா ஏர்லைன்ஸ். என்னம்மா தன்சி?
அங்க போக கூடாது.
தன்சி பை பை சொல்லு. தன்சி நீ எங்கே போகிற? ஃப்ளைட் செக்இன் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு போர்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ளைட்டில் ஏறுற டைம் வந்ததும் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்.
படிக்கிறாங்க.
புக் படிக்கிறியா தன்சி? தன்சி என்ன பண்ற?
தரேன். ஆ தன்சி
தன்சி இங்க பாரு, என்னவோ பண்ணிட்டு இருக்கா, வச்சுட்டு இருக்கா.
அம்மா, இந்த இடத்துல ஃப்ளைட்டோட விங்ஸ் தெரியுது.
நாங்கள் புக் பண்ணியிருந்தது டிரான்சாவியா அப்படின்ற ஒரு ஃப்ரெஞ்ச் ஏர்லைன்ஸ். இது ஒரு பட்ஜெட் ஃப்ளைட் தான், இருந்தாலும் உள்ளுக்குள்ள இன்டீரியர்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. சீட்டெல்லாம் ஒரு மாதிரி பச்சை கலரில் இருந்தது. அதே மாதிரி லைட்டிங்ஸும் பிங்க் கலர், ப்ளூ கலர் இந்த மாதிரி கலர் கலராக கொடுத்து ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக சீட்டு பின்னால் இருக்கிற எல்லா புக்கு பேப்பர் எல்லாத்தையும் கலைச்சி பார்த்தாச்சு.
தன்சி பறக்க போகுது. தன்சி
My gosh.
இந்த பறந்துருச்சு. காது அடைக்குதா அஸ்விதா? ஆ சொல்லு தன்சி, ஆ சொல்லு. ஆ இப்ப தெரியுது தெரியுது தெரியுது. தன்சி எப்படிமா இருக்கு?
நல்லாதான் இருக்கு.
நல்லாதான் இருக்கா?
அம்மா, நம்ம பறக்கிறோம்.
தள்ளிப்போ.
ஒரு வழியாக நைட்டு ஒரு பத்து மணிக்கு paris ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகிட்டோம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறோம், பக்கத்துலேயே இருக்கிற கேரளாவில் மலையாளம் பேசுகிறாங்க. இது மாதிரி ஐரோப்பாவில் எல்லா நாடுகளும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மொழி பேசுகிறாங்க. ஃப்ரான்ஸ் நாட்டில் பேசக்கூடிய மொழி ஃப்ரெஞ்சு. லக்கேஜ் கலெக்ட் பண்ண போன இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும் ஃப்ரெஞ்சில் தான் எழுதியிருக்காங்க. அங்கங்கே பேரளவுக்கு கூட இங்கிலீஷை காணோம். நைட்டு ஹோட்டலில் நிம்மதியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் டே பாஸ் எடுத்துகிட்டு ஊர் சுற்ற கிளம்பிட்டோம். சிட்டி பஸ்லாம் நல்லா டீசெண்டாக இருந்தது. அடுத்து எந்த ஸ்டாப் வரப்போகுது, எத்தனை நிமிஷத்தில் நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப் வருது அப்படின்ற டிஸ்பிளேலாம் வந்துகிட்டே இருக்கிறது ரொம்ப உதவியாகவே இருந்தது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்காக வீல் சேர் வைக்கிறது கூட பஸ்ஸில் இடம் இருந்தது. நாங்கள் முதல்ல பார்க்க கிளம்புன இடம் வந்து Pantheon. ஆனால் போகிற வழியில் பக்கத்துலேயே ஒரு சர்ச் மாதிரி ஒரு பில்டிங் இருந்தது. அந்த பில்டிங்கில் உள்ள அந்த சிற்பங்கள்லாம் பார்த்து ஒரு மெய் சிலுத்து போயிட்டோம். அங்கே பாருங்களேன், எவ்வளோ நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள்.
இதை பார்த்துட்டு Pantheon நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். Pantheon அப்படின்றது ஒரு கிரேக்க வார்த்தை. அப்படின்னா அனைத்து கடவுள்களுக்குமான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பா இந்த பில்டிங் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். மேலே ஜூம் பண்ணி காட்டுறேன். மேலே நிறைய ஆட்கள் நிற்கிறாங்க. ஆளுங்க எல்லாம் சும்மா எறும்பு மாதிரி தெரிகிறாங்க. இந்த பில்டிங் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஆரம்பத்தில் இதை ஒரு சர்ச்சாக தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை நினைவு சின்னமாக மாற்றிட்டாங்க. நம்ம எல்லோரும் பிரெஞ்சு புரட்சி ஹிஸ்ட்ரியில் கேள்விப்பட்டிருப்போம். பிரெஞ்சு புரட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னால் தான் இந்த பில்டிங்கை கட்டி முடிச்சிருந்துருக்காங்க. இந்த பில்டிங் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு ஒரு ரவுண்ட் அடித்து காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இந்த பில்டிங்கில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த பில்டிங்கோட நடுவில் டோமில் நல்லா மேலே ஹைட்டில் இருந்து ஒரு பெண்டுலம் கட்டி தொங்க விட்ருக்காங்க. இது என்னென்னா, பூமி சுற்றுது அப்படின்ற விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். இங்கே உள்ள விஞ்ஞானி கண்டுபிடிச்ச ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அந்த பெண்டுலம் வந்து அப்படியே அங்கங்கே ஆடி ஆடி கொஞ்சம் கொஞ்சமாக திசை மாறுது அப்படின்னு சொல்லி அதை வச்சு பூமி சுற்றுது அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணார். லியோன் ஃபோக்கல்ட் அப்படின்ற பிரெஞ்சு விண்வெளி ஆராய்ச்சியாளர் தான் முதல் முதல்ல இதை செய்து காட்டியிருக்கார். அதே மாதிரி இங்கே உள்ள சிற்பங்கள் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இங்கே உள்ள அந்த தூண்கள் கூட நம்ம மதுரையில் இருக்கிற திருமலை நாயக்கர் மகால் தூண்கள் மாதிரி பெருசாக இருந்தது. அதோட ரொம்ப ஹைட்டாகவும் இருந்தது. அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். பாரிஸில் ஒரு மெட்ரோ ட்ரெயின், பழங்காலத்து மெட்ரோ ட்ரெயின். பின்னால் வா, பின்னால் வந்துக்கோ. எங்கடா இருக்க? எங்க பாரிஸில் இருக்கியா? போ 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 போ.
அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் உலக பிரசித்தி பெற்ற Notre Dame Cathedral. பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு தேவாலயம். இதுக்கு முன்னால் நம்ம பார்த்த Pantheon அப்படின்றது வந்து ரோமானிய கட்டிடக்கலை. இது வந்து பிரெஞ்சு கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட ஒரு தேவாலயம். இங்கே ஆதாம், ஏவாள் இந்த மாதிரி பல சிலைகள் இருக்குது. அந்த சிலைகளோட தன்மை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ நுணுக்கமாக செஞ்சுருப்பாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த சர்ச்சை மாடலாக எடுத்து நம்ம இடைக்காட்டூரில் ஒரு சர்ச் கட்டியிருக்காங்க. அப்படியே தெருவோர கடைகளெல்லாம் பார்த்துக்கிட்டே நடக்க ஆரம்பித்தோம். அட, நம்மூருக்காரர் யாரோ கடை போட்டிருக்காரு. காஷ்மீரி சால்வை பத்து யூரோ. ஃப்ரெஞ்சு லோஃப் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பல வகையான பிரெட்டுகள். வாவ், எத்தனை விதமான சீஸ்! டாம் அண்ட் ஜெர்ரியில் தான் இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக சீஸ் பார்த்துருக்கோம். எப்படி இருக்குது பாருங்க. ம் இங்கே பாருங்க, பலவிதமான அசைவ உணவு வகைகளை வச்சுருக்காங்க. ஐரோப்பா மற்றும் மேற்கத்திய நாடுகளில் சாசேஜ் அப்படின்ற உணவு வகை ரொம்ப பிரபலம். சிக்கன் மட்டும் இல்லாமல் பீஃப், போர்க் இந்த மாமிசங்கள்லாம் பயன்படுத்தி சாசேஜ் தயார் பண்ணி ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. paris அப்படின்னாலே காதல் நகரம் தான். இங்கே பூக்கடை இல்லாமல் இருக்குமா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் Louvre Museum. இது பிரான்ஸில் உள்ள மிகப்பெரிய மியூசியங்களில் ஒன்று. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இது ஒரு பேலஸ். அதன் பிறகு பல்வேறு காலகட்டங்களில் பல மாற்றங்கள் செய்து இதை இப்போ Louvre Museum அப்படின்னு நடத்திட்டு வராங்க. இந்த பிரமிட் மாதிரியான கண்ணாடியில் செய்யப்பட்ட ஆர்கிடெக்சர் வந்து ரொம்ப பிரபலம். த டாவின்சி கோட் அப்படின்ற பிரபலமான ஆங்கில படத்தில் இந்த இடத்த நல்லாவே காட்டியிருப்பாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, உலக பிரசித்தி பெற்ற மோனோலிசா ஓவியம் இங்கே தான் இருக்குது. அதோடைய ஒரிஜினல் ஓவியம் இந்த மியூசியமில் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நேரமின்மை காரணமாக சீக்கிரமே நாங்கள் கிளம்பிட்டோம் அந்த இடத்துல இருந்து. அடுத்து நம்ம வந்திருக்கிற இடம் Galeries LAfayette அப்படின்ற ஒரு ஷாப்பிங் மால். ஷாப்பிங் பண்ணுறதுக்காக இல்லைங்க, ஆனால் இந்த ஷாப்பிங் மாலோட ரூஃப் டாப் போய் paris சிட்டியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். நல்ல ஒரு வியூ பாயிண்ட், அதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வாவ், இது ஷாப்பிங் மாலா இல்லை பேலஸா? இவ்வளோ ரிச்சாக வச்சுருக்காங்க.
ல இன்ஃபேண்ட், குழந்தைங்களுக்கான ஃப்ளோர் அப்படின்றது போல் ஃப்ரெஞ்சில் எழுதியிருக்காங்க. மேலே இருந்து பார்க்கல paris நகரமே தெரியுது. அனைத்து முக்கிய சுற்றுலா தலங்களும் தெரியுது. இங்கேருந்து பார்க்கல ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் காதல் அப்படின்ற படத்தில் ஜெயம் ரவியும் ஹன்சிகாவும் இந்த பில்டிங் முன்னால் தான் டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்குற இடம் வந்து Sacre Coeur அப்படின்னா புனித இதயம் அப்படின்னு பொருள். ஸோ இது வந்து சமீபத்திய கட்டின இடம் தான். சமீபத்தியன்னா ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு தேவாலயம் தான். இதுக்கு முன்னால் பார்த்த இடங்கள்லாம் பதினஞ்சு பன்னெண்டு நூற்றாண்டுகளில் கட்டப்பட்டது. ஆனால் இது இப்போ சமீபத்தில் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சர்ச். இது ஒரு குயிக்காக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். பாரிஸில் உள்ள மிக முக்கியமான புகழ்பெற்ற நினைவு சின்னங்களில் ஒன்று இந்த Are de triomphe அப்படின்ற ஒரு ஆர்ச் தான். பிரெஞ்சு புரட்சி மற்றும் நெப்போலிய போர்களில் பிரான்ஸ் நாட்டுக்காக சண்டை போட்டு இறந்த வீரர்களின் ஞாபகார்த்தமாக இந்த ஆர்ச் கட்டியிருக்காங்க. அங்கே உள்ள சிலைகள்லாம் ரொம்ப தத்ரூபமாக நுணுக்கமாக இருந்தது. இப்போது நாம் பாரிஸோட அடையாளமான Eiffel Tower க்கு வந்திருக்கோம். Eiffel Tower பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதோடைய ஹைட் வந்து முந்நூற்றி முப்பது மீட்டர். இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னென்னா, உலகிலேயே அதிகமான பேர் டிக்கெட் எடுத்து பார்க்கக்கூடிய உலக அதிசயம்னா இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் டிக்கெட் எடுத்து மேலே ஏறியிருக்காங்க Eiffel Tower மேலே. டவரில் பார்த்தீங்கன்னா மூணு டெக் இருக்குது லிஃப்ட் மூலமாக புகையில. முதல் ரெண்டு டெக்கில் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. மூணாவது டெக் தான் லாஸ்ட் அப்சர்வேஷன் பாயிண்ட் ஹைட்லேருந்து பார்க்குறதுக்கான. அப்படி பார்த்தோம்னா அந்த சிட்டியே ஃபுல்லாக தெரியும். பில்டிங்கெல்லாம் சின்ன சின்னதாக அப்படியே அந்த ஃபுல் சிட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு முன்னால் நம்ம பார்த்தா Are de triomphe அந்த இடம் தான் இது. நைட்டு சன்செட்டுக்கு அப்புறம் லைட்ஸ் ஆன் பண்ணாங்க. டவர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஒரு five minutes flash lights on பண்ணி விட்டாங்க. அப்படியே டவர் ஃபுல்லாக நட்சத்திரங்களாக மின்மினுக்குது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்த்த இடங்களை ரொம்பவே என்ஜாய் பண்ணிங்களா? நாளைக்கு பாரிஸோட இன்னொரு முக்கியமான இடமான குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச டிஸ்னிலாண்டை பார்க்க போகிறோம். உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்ய சுற்றுலாக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.